ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல ரொம்பவே காரசாரமான மிளகாய் வத்தல் கறி, மட்டன் உப்பு கறின்னு சொல்லலாம். மட்டன் ரெசிபி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குது. எண்ணெய் சுக்காலாம் 60 கேக்கு மேலவே போயிடுச்சு. நிறைய மட்டன் ரெசிபி நான் போட்டிருக்கேன். நான்வெஜ் ரெசிபி நம்ம சேனலில் நிறையா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மசாலாக்கள் எதுவுமே இல்லாமல் வத்தல், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ மட்டன் வத்தல் கறி, மட்டன் உப்பு கறி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். மட்டன் அரை கிலோ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு 25 வரமிளகாயை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். நெட்டு வத்தல், குண்டு வத்தல் ரெண்டுமே. ஒரு 200 கிராம் அளவு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்களே. இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு 100 ml oil சேர்த்துருக்கேன். 100 ml oil சேர்த்து, அந்த மிளகாய் வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. 30 வத்தல் கூட போட்டுக்கலாம், காரமே இருக்காது. ஏன்னா நம்ம எண்ணெயில் வறுக்கிறதுனால அதில் வந்து அதிக காரம் இருக்காது. அதில் இருக்கிற வத்தலில் உள்ள விதைகளையும் நீக்கிட்டு தான் நம்ம போடுறோம். அதனால் இந்த அளவுக்கு காரம் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். இப்போ வத்தல் எண்ணெயில் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிட்டோம். இது கூடயே கருவேப்பிலை, வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ரெண்டும் சேர்த்து தான் 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஆயிலுமே ஊற்றி கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கையில் தான் நம்ம மிளகாய் வத்தலை போடணும். அப்போ தான் சட்டுன்னு கருகிராமல் வாசனையும் நல்லாயிருக்கும். பொரியிறதுக்கும் டைம் கொடுத்து வதக்குனா தான் அதோட மணம் வரும். இல்லாட்டி கருகுன மாதிரி வாடை வந்துடும். அதனால் மிதமான சூட்டில் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ சுருளாக வதக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன்ட்டனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுங்க அரை கிலோ கறிக்கு. ஸ்பூன்ட்ட எடுத்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, அந்த வத்தல் எல்லாம் சேர்த்து இதோட மணமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிளகா வத்தல் வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எண்ணெயில் வதங்கின உடனே உங்களுக்கு தெரியும், அதோட வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட அரை கிலோ மட்டனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொழுப்பு கறியாக பார்த்து எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொழுப்பு ஆயிலில் சேர்ந்து வேகையில் அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தனிக்கறினாலும் பண்ணிக்கிறலாம், எலும்பு கறினாலும் பண்ணலாம். ஆனால் கிரேவி இந்த மாதிரி உப்பு கறி இதெல்லாம் பண்ணையில் வந்து தனிக்கறியில் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிடணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். மட்டனை ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சு இது மாதிரி பண்ணலாம். மட்டன்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக விடலாம். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மட்டனில் இருந்து தண்ணி விட்டு பிரிஞ்சு வந்திருக்கு. ஆயில் எல்லாம் சேர்த்து சூப்பராக அது நல்லா வாசனை இப்போயே நல்லா வருது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி வேக விட்டு செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். அதிகமாக சேர்க்காம ஓரளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கம்மியாக தான் இதுக்கு சேர்க்கணும். ஒரு பாதி அளவு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம திருப்பி கூட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்போ கிரேவியோ இது பண்ணையில் தக்காளி மசாலா எல்லாம் போடையில் வந்து உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலும் ஈவனாக ஆயிரும். இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி வதக்கிட்டோம். இப்போ இதையும் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக விட்டு இந்த மாதிரி பண்ணையில் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் வதக்கி பண்ணையில் மட்டனோட சுவை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிட்டோம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி அந்த எண்ணெயில் நல்லா தக தகன்னு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 3/4 லிட்டர் அளவுக்கு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாத்திரத்திலேயே வேக வைக்கிறதா இருந்தால். இதே குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு 2 டம்ளர் தண்ணி அளவு ஊற்றி ஒரு 4 விசில் வச்சு திருப்பி மறுபடியும் இந்த மாதிரி சுண்டை வச்சு நல்லா வத்த விட்டு வதக்கி இறக்கணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த அளவு கொஞ்சம் தண்ணி வற்றி வந்திருக்கு. ஒரு 10-15 நிமிஷம் வேக விட்டுருக்கோம். இன்னும் மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். பாத்திரத்திலேயே பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். இளம் ஆட்டுக்கறினா ஒரு 20 நிமிஷம் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 10-10 நிமிஷம் நம்ம வதக்கிடுறோமா ஒரு 20 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் வெந்துடும். கொஞ்சம் முத்துன ஆடுனா அரை மணி நேரம் ஆகும். இப்போ மறுபடியும் நல்லா ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கறி வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த வத்தல் எல்லாமே நல்லா குழஞ்சி நம்மளுக்கு இப்போ வந்து செமி கிரேவி மாதிரி தெரியுது. இந்த பதத்தில் நல்லா கிண்டி விட்டுட்டு இனி மூடி போட்டு மூட வேணாம். ஓப்பன்லேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைப்போம். கறி வெந்துருச்சான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறலாம். பார்த்திங்கன்னா கறி பூ மாதிரி சூப்பராக வெந்துருச்சு.
இதே நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா ஒரு இளம் ஆட்டுக்கறினா 2 விசில் வச்சுக்கோங்க. முத்துன ஆட்டுக்கறினா ஒரு 5லேருந்து 7 விசில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுபடியும் தண்ணி வத்துற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கிறணும். அதுக்கு வந்து தண்ணி அதிகம் வைக்க தேவையில்லை. 1.5 டம்ளர் 2 டம்ளர் வச்சா போதும். பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தால் மட்டும்தான் அரை லிட்டர் 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்க்கையிலே சாப்பிடணும்னு தோணும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காயிருச்சு. வாசனை வேறு லெவல். சாம்பார் சாதம், ரசம் சாதம் அப்படியே சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சுவையான மட்டன் உப்பு கறி ரெடி. காரசாரமாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சண்டே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.